ஹலோ விவர்ஸ், இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னா, இந்த பிப்ரவரி ஒன்றாம் தேதி அன்று வந்து பார்த்திங்கன்னா தைப்பூச திருநாளானது வருகிறது. இந்த நாளில் பௌர்ணமியும் சேர்ந்து வருவது கூடுதல் சிறப்புகளை வந்து பார்த்திங்கன்னா பெற்றிருக்குங்க. இந்த நாளிலே வந்து பார்த்திங்கன்னா சில முக்கிய கிரக மாற்றங்களினுடைய பயிற்சிகளை ஏற்படுது. ஸோ இதனுடைய தாக்கங்களானது மகர ராசிக்காரர்களுக்கு எப்படியெல்லாம் இருக்க போகுது, அவர்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்களானது நிகழ இருக்கின்றன, அவர்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது முன்னேற்றங்களானது இருக்குமா, இல்லை வேறு ஏதாவது வந்து பார்த்திங்கன்னா இவர்கள் பின்னடைவுகளை சந்திப்பார்களா, அதோடு சேர்த்து வந்து பார்த்திங்கன்னா அவர்களுடைய குடும்ப சூழ்நிலைகளானது எப்படி இருக்க போகிறது, பொருளாதார ரீதியாகட்டும் மற்றும் வந்து பார்த்திங்கன்னா அவர்களுடைய விவசாயங்கள், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை மகர ராசி நேயர்கள் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க, முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் வந்து பார்த்திங்கன்னா கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். ராசி அன்பர்களே, இந்த மாதத்தில் உங்களுக்கு கிரக நிலையை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது இந்த மாதத்தினுடைய தொடக்கத்தில் உங்களுடைய ராசிநாதன் சனி தனஸ்தானத்தில் வந்து பார்த்திங்கன்னா பலம் பெற்று சஞ்சரிக்கின்றார். எனவே பணப்புழக்கங்களானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க, மனக்கலக்கங்கள் தீரும். மேலுமே உங்களுடைய ராசியில் வந்து பார்த்திங்கன்னா சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் ஆகிய நான்கு கிரகங்களினுடைய சேர்க்கைகள் இருப்பதனால நல்ல ஒரு காரியங்கள் வந்து பார்த்திங்கன்னா பலவுமே நடைபெறும் அப்படின்னு தான் சொல்லணும். விரோதங்களும் விலகுங்க. குடும்பத்தில் உள்ளவர்களினுடைய குறைகளை தீர்க்க முன்வருவீர்கள். சொத்துக்களால் ஆதாயங்களும் நன்மைகளும் ஏற்படக்கூடிய நேரங்கள் இது அப்படின்னு தான் சொல்லணும். அதே போல் கொடுக்கல் வாங்கலினுடைய விஷயங்களானது திருப்தியை கொடுக்கும். அதே போல் வக்ர குரு வந்து பார்த்திங்கன்னா இந்த மிதுன ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய குரு இந்த மாதங்கள் முழுவதுமே வக்ர இயக்கத்திலே வந்து பார்த்திங்கன்னா இருக்கின்றார். உங்களுடைய ராசிக்கு மூன்று பன்னெண்டு ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் குரு. அவர் வந்து பார்த்திங்கன்னா வக்ரம் பெற்று சஞ்சரிப்பதனால அக்கறைகள் செலுத்தாத காரியங்களில் கூட ஆதாயங்களானது கிடைக்கும். தக்க தருணத்தில் வந்து பார்த்திங்கன்னா நண்பர்கள் கை கொடுத்து உதவுவார்கள். சென்ற ஒரு மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஏற்பட்ட சிக்கல்கள் இப்பொழுது விலகும் அப்படின்னு தான் சொல்லணும். சிறு சிறு தொல்லைகளானது உடல்நிலையை தாக்கினாலுமே மருத்துவ சிகிச்சைகள் மூலமாக அவற்றை சரி செய்து கொள்ளலாம். அதேபோல் வாங்கிய கடனை கொடுத்து மகிழ வாசல் தேடி வரவு வந்து சேரும் அப்படின்னு தாங்க சொல்லணும். குருவினுடைய பார்வை வந்து பார்த்திங்கன்னா இரண்டு, பத்து, பன்னெண்டு ஆகிய இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா பதிந்து வருகிறது. ஸோ அதனால் அவற்றிற்குரிய ஆதிபத்தியங்கள் வந்து பார்த்திங்கன்னா மிக சிறப்பாக நடைபெறும். அதேபோல் குடும்பத்தில் சுப நிகழ்வுகளானது நடைபெறவில்லையே என்று கவலைப்பட்டவர்களுக்கு இப்பொழுது இல்லத்தில் மங்கள ஓசைகளானது கேட்கக்கூடிய சூழ்நிலையானது உருவாகும்.
உங்களுடைய தொழிலில் புதிய பங்குதாரர்கள் வந்து இணைவார்கள். வெளிநாடு அல்லது வெளி மாநிலங்களில் பணிபுரிய நினைத்தவர்களுக்கு அது கை கொடுக்கக்கூடிய காலகட்டங்கள் இது. வீட்டிற்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள், ஆடம்பர பொருட்கள் வாங்குவதில் அதிக கவனத்தை செலுத்துவீர்கள். உத்தியோகத்தில் உள்ளவர்கள் விருப்ப ஓய்வில் வெளிவந்து சுய தொழில் ஏதேனும் செய்யலாமா என்று சிந்திக்கக்கூடிய நேரங்கள் இது. அதேபோல் உங்களுடைய ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆறு ஒன்பது ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் வந்து பார்த்தீங்கன்னா இப்பொழுது கும்பராசியில் சஞ்சரித்து வருகின்றார். எனவே உங்களுடைய உத்தியோகத்தில் மேலதிகாரிகளினுடைய ஆதரவானது திருப்தியை கொடுக்கும். உடன் பணிபுரிபவர்களுக்கு கிடைக்காத யோகங்கள் உங்களுக்கு வரப்போகிறது. அதேபோல பெற்றோர்களினுடைய வழியில் இருந்த கருத்து வேறுபாடுகளும் மாறுங்க. பிள்ளைகளை நெறிப்படுத்தி கொண்டு வருவீர்கள். அதேபோல் பூர்வீக சொத்துக்களை பங்கு பிரித்துக் கொள்வதில் இருந்த பிரச்சனைகளானது இப்பொழுது தீரும். மகரத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரன் ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று கும்பராசிக்கு செல்கின்றார். இந்த காலத்தில் இனி பலன்கள் வந்து பார்த்திங்கன்னா வந்து சேரும் அப்படின்னு தான் சொல்லணும். உங்களுடைய ராசிக்கு ஐந்து பத்து ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் சுக்கிரன். அவர் வந்து பார்த்திங்கன்னா தனஸ்தானத்திற்கு வரும் பொழுது பொருளாதாரங்கள் உச்ச நிலையை அடையும், புகழானது கூடுங்க. புதிய முயற்சிகளில் வெற்றியும் நீங்கள் காணலாம். அதே போல் அதிகார வர்த்தகனரினுடைய ஆதரவோடு அன்றாட வாழ்க்கையை நன்றாக வந்து பார்த்திங்கன்னா அமைத்துக் கொள்வீர்கள். வீட்டு தேவைகளானது பூர்த்தியாகுங்க. கூட்டு முயற்சிகளில் இருந்து விலகி தனித்து இயங்க முற்படுவீர்கள். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு மேலிடத்தில் நல்ல ஒரு பெயர்களானது கிடைக்கும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு லாபங்களானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு உயர் அதிகாரிகளுடன் வந்து பார்த்திங்கன்னா ஏற்பட்ட பிரச்சனையானது அகலுங்க. கலைஞர்களுக்கு நல்ல ஒரு சந்தர்ப்பங்களானது நாடி வரும். அதேபோல் மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் முன்னேற்றங்களானது உண்டு. பெண்களுக்கு பற்றாக்குறைகளானது அகன்று பணவரவுகளானது கூடுங்க. சுபகாரிய பேச்சுவார்த்தைகளானது முடிவிற்கு வரும். மேலுமே இல்லத்தரசிகளுக்கு கணவர்களுடைய வழி உறவினர்களால் ஆதாயங்களானது உண்டுங்க. குடும்பத்தில் நிலவி வந்த குழப்பங்களானது மாறும். கன்னி பெண்களுக்கு கல்லூரி படிப்பில் வெற்றியானது உண்டு. மாணவ மாணவிகளுக்கு படிப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஆர்வங்களானது பிறக்குங்க. புதிய கலைகளை கற்றுக்கொள்ள முற்ப முயற்சிப்பீர்கள். அதேபோல் தொழில்துறையில் முன்னேற்றத்தினுடைய வாய்ப்புகளை நீங்கள் பெறலாம். உணவு, துணி தொடர்பான தொழில்கள் தொடங்கலாம். அக்கம் பக்கத்தினர் உறவினர்களிடம் வந்து பார்த்திங்கன்னா அவச்சொல்லுக்கு செவிசாய்க்க வேண்டாங்க. சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா அரசு பணிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளானது இப்பொழுது உண்டு. வியாபாரிகளுக்கு பற்று வரவுகளானது உயரும். போட்டிகளை தவிடுபடி ஆக்குவீர்கள். வராது என்றிருந்த பாக்கி தானாகவே வந்து சேரும். பழைய கடையை வந்து பார்த்திங்கன்னா மாற்றி அமைப்பீர்கள். அதேபோல் வந்து பார்த்திங்கன்னா வேலையாட்களை அரவணைத்து போவீர்கள். கண்ணாடி ஆடை, பெட்ரோல், டீசல் வகைகளெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா லாபத்தை நீங்கள் பெறலாம். கூட்டு தொழிலில் தள்ளி போன ஒப்பந்தங்கள் மீண்டும் கைக்கு வரும் அப்படின்னு தான் சொல்லணும். பங்குதாரர்களும் உங்களை புரிந்து கொள்வார்கள். முக்கிய பிரமுகர்கள் பிரபலங்கள் வந்து பார்த்திங்கன்னா சந்திக்கக்கூடிய ஒரு நேரங்கள் இது அப்படின்னே வந்து சொல்லலாம். உத்தியோகத்தில் வந்து பார்த்திங்கன்னா மேலதிகாரிக்கு நீங்கள் நெருக்கமாவீர்கள். ஒருபுறம் பணிச்சுமையை அதிகரித்தாலுமே உங்களை நம்பி பெரிய பொறுப்புகளை ஒப்படைப்பார்கள். சக ஊழியர்களால் மதிப்பு மரியாதையும் ஏற்படும். முக்கிய பணவரவுகள் பதிவேடுகளை வந்து பார்த்திங்கன்னா கவனமாக கையாள வேண்டும். திடீர் இடமாற்றங்களானது உண்டு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அது சாதகமாகவே அமையும் அப்படின்னு தான் சொல்லணும். கணினி துறையினருக்கு புது சலுகைகளும் சம்பள உயர்வுகளும் உண்டு. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மகர ராசியில் உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எடுத்த வேலையில் உறுதியாக இருந்து வெற்றி அடைந்து வரக்கூடிய உங்களுக்கு இந்த மாதங்கள் முழுவதுமே முன்னேற்றமானதாக இருக்குங்க. ராசிக்குள் சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் ஓய்வு உறக்கங்கள் இன்றி உங்களை வந்து செயல்பட வைப்பார் அப்படின்னு தான் சொல்லணும். ஒவ்வொரு வேலையுமே வந்து பார்த்திங்கன்னா முடிப்பதற்காக அடுத்தடுத்து என்று ஓடிக்கொண்டே இருப்பீர்கள். வருமானங்கள் மட்டுமே இந்த நேரத்தில் உங்களுடைய நோக்கமாக இருக்கும். அதேபோல் உங்களுடைய லாபாதிபதி செவ்வாயும் ராசிக்குள் சஞ்சரிப்பதனால வருமானங்களானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்குங்க. தொழிலில் ஏற்பட்ட தடைகளானது விலகு. வியாபாரத்தில் முன்னேற்றங்களானது உண்டாகுங்க. வியாபாரிகள் தங்களுடைய நிறுவனத்தை வந்து பார்த்திங்கன்னா மேலும் விரிவாக்கம் வந்து செய்வீர்கள் அப்படின்னு தான் சொல்லணும். உங்களுடைய கனவாக இருந்த சொந்த வீடு இப்பொழுது அமையக்கூடிய நேரங்கள் இது. வீடு வாங்குவது, வீடு கட்டுவது போன்ற முயற்சியானது வெற்றியை கொடுக்கும். அரசியலில் ஈடுபட்டு இருப்பவர்களுக்கு செல்வாக்கானது வந்து பார்த்திங்கன்னா உயருங்க. சத்ரு ஜெயஸ்தானத்தில் வக்ரமாக சஞ்சரிக்கக்கூடிய குரு முன் ராசிக்குரிய பலன்களை வந்து பார்த்திங்கன்னா வழங்கிடக்கூடியவர் என்பதனால குடும்பத்தில் சுபிட்சமான நிலைகளானது இருக்கும். பிள்ளைகளுடைய நிலையில் முன்னேற்றங்களானது இருக்குங்க. காதல் விவகாரங்களானது கைகூடும். சிலரை அது திருமணம் வரையில் கொண்டு செல்லக்கூடிய வாய்ப்புகளானது அமையுங்க. ஆனாலுமே அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவுகளையும் வந்து பார்த்திங்கன்னா இந்த நேரத்தில் நீங்கள் எடுக்க வேண்டாம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா திருவோணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திட்டமிட்டு செயல்பட்டு வரக்கூடிய உங்களுக்கு ராசிநாதன் தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் ஆட்சியாக சஞ்சரிப்பதனால பொருளாதார நிலைகளானது உயரும். வருமானத்தில் ஏற்பட்ட தடைகளானது விலகுங்க. தொழில் வளர்ச்சியும் அடையும். வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த ஒப்பந்தங்களானது கிடைக்குங்க. உங்களுடைய பாக்கிய அதிபதி புதன் இந்த மாதங்கள் முழுவதுமே சாதகமாக சஞ்சரிப்பதனால புத்திசாலித்தனமாக நீங்கள் செயல்படுவீர்கள். உத்தியோகத்தில் இருந்த நெருக்கடியானது விலகும். வியாபாரத்தில் பணப்புழக்கங்களானது அதிகரிக்குங்க. எதிர்பார்த்த ஒப்பந்தங்களும் கிடைக்கும். பெரிய நிறுவனங்கள் உங்களை தேடி வருங்க. புதிய தொழில் தொடங்க முயற்சி மேற்கொண்டவர்களுக்கு அதற்குரிய வாய்ப்புகளானது அமையும். அரசு வழியில் மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகளானது சாதகமாகுங்க. தைரியமாக செயல்படக்கூடிய நிலைகளானது இருக்கும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள், அந்நியரால் ஏற்பட்ட பிரச்சனைகளானது முடிவிற்கு வரும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஆடை ஆபரண சேர்க்கையும் உண்டு. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எடுக்கக்கூடிய வேலைகளை கவனமாக செய்து வரக்கூடிய உங்களுக்கு இந்த ஒரு மாதங்கள் முழுவதுமே யோகமானதாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். உங்களுடைய லாபாதிபதி செவ்வாய் ராசிக்குள் உச்சமாக சஞ்சரிப்பதனால செயல்களில் வந்து பார்த்திங்கன்னா வேகங்களானது இருக்கும். தடைப்பட்டு வந்த வேலைகள் முடிவிற்கு வருங்க. புதிய முயற்சிகளானது சாதகமாகும். வேலைக்காக முயற்சி செய்து வருபவர்களுக்கு எதிர்பார்த்த தகவலானது வரும். பார்த்து வரக்கூடிய வேலையில் இருந்த பிரச்சனைகளானது தீருங்க. எதிர்பார்த்த இடமாற்றங்களும் உங்களுக்கு கிடைக்கும். அதேபோல் வெளிநாட்டு முயற்சியானது சாதகமாகும். வியாபாரிகளுக்கு வருமானங்களானது உயருங்க. சுய தொழில் செய்து வரக்கூடியவர்களுக்கு அதனுடைய நிலையில் முன்னேற்றங்களானது ஏற்படும். எதிர்பார்த்த ஆதாயங்களானது உண்டாகும். குடும்பத்தில் ஏற்பட்ட நெருக்கடியானது விலகுங்க. அதேபோல் இந்த மாதங்கள் முழுவதுமே உங்களுடைய பூர்வ புண்ணியாதிபதியும் ஜீவனாதிபதியுமான சுக்கிரன் சாதகமாக சஞ்சரிப்பதனால பணவரவானது வந்து பார்த்திங்கன்னா அதிகரிக்கும். அதேபோல் அரசியல்வாதிகளினுடைய செல்வாக்கானது உயருங்க. பொன்பொருள் என்று வந்து பார்த்திங்கன்னா சேரும். குடும்பத்தில் இருந்த சங்கடங்களானது விலகு. புதிய வாகனங்கள் வாங்கக்கூடிய கனவானது நினைவாகும். விவசாயிகளுக்கு ஏற்பட்ட நெருக்கடியானது விலகுங்க. விளைச்சல் செழிக்கும், வருமானங்களும் கிடைக்கும், பொருளாதார நிலைகளும் உயரும். குறிப்பிட்டுள்ள இந்த தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷனில் போடுங்க. மேலும் இது போன்ற பல சுவாரஸ்யமான புதிய தகவலுடன் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.